குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக சனி பெயர்ச்சிக்கு முந்தைய நூறு நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்ற ஒரு ஆய்வு தலைப்போடு கும்பராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பதிவில் நாம் இன்றைய காணொலியை பதிவிடுகிறோம். இந்த பதிவு ஏன் முக்கியமா பார்க்கணும்னு புரிஞ்சுக்கணும். கும்பராசி லக்னக்காரங்க ஜென்ம சனியால வந்துட்டு கடந்த ரெண்டு வருஷமா ரொம்ப அவதிப்பட்டாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த ஜென்ம சனியினுடைய இறுதி கட்டத்துக்கு நம்ம வந்திருக்கோம். கடைசி மூணு மாதம். அந்த மூணு மாதம் தான் நூறு நாட்கள் அப்படின்னு சொல்றோம். ஏன் அப்படின்னா, ஏன் சார் அந்த நூறு நாட்களுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஒரு கிரகம் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசி மண்டலத்துக்கு பயிற்சி ஆகும்போது அது ஒரு லைன் இருக்கு. இந்த ரெண்டுக்கும் நடுவில் லைன்னா ஆக்சுவலி லைன் கிடையாது, பட் ஒரு ராசியினுடைய எல்லையிலிருந்து இன்னொரு ராசியினுடைய எல்லைக்கு பயிற்சி ஆகும்போது ஏற்படக்கூடிய அந்த மாற்றம் இருக்கு இல்லையா, அதுதான் நூறு நாள்னு சொல்றோம். அது ஏன் நூறு நாள்? அப்ப என்ன நூறு நாளா எடுத்துக்கும் அந்த இதை கிராஸ் பண்றதுக்கு அப்படின்னா, சனி வந்து ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய கிரகம். ரெண்டரை வருஷம் எடுத்துக்கும் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கு. அதனால் சனியினுடைய நகர்வு மெதுவாக தான் இருக்கும். நூறு நாள் அதனுடைய நகர்வு இருக்கும். அந்த நூறு நாளுமே நமக்கு கலந்த கலவையான புதுவிதமான வித்தியாசமான பலன்கள் ஏற்படும். கும்பராசி லக்னக்காரங்களுக்கு அது என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, முதல்ல கும்பராசி லக்னத்துக்கு இந்த ரெண்டு வருஷம் என்ன பண்ணுச்சு சனி? முக்கியமா கவனிச்சிட்டிங்கன்னா இந்த ரெண்டு வருஷம் ஜென்ம சனியால குழப்பங்கள் தாங்க ரொம்ப அதிகமா இருந்தது. மனக்குழப்பம், யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது, எது சரி எது தப்புன்னு தெரியாத ஒரு குழப்பமான சூழ்நிலை. இது முதல்ல. ரெண்டாவது, கணவன் மனைவி உறவுகள்ல பிரச்சனை. கல்யாணம் ஆயிரு குடும்பமா இருக்கிறவங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை, கல்யாணம் ஆகாம கல்யாணத்துக்கு வெயிட் பண்றவங்களுக்கு பொண்ணு கிடைக்கலையே மாப்பிள்ளை கிடைக்கலையேன்ற பிரச்சனை, காதலிக்கிறவங்களுக்கு காதலனே கல்யாணம் பண்ணிக்க முடியுமா காதலியே கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாதான்ற அந்த பிரச்சனை. இப்படி கும்பராசி லக்னக்காரங்களுக்கு பலவித பிரச்சனைகள் இருந்தது. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம், கூட்டு தொழில்கள் பல பிரச்சனைகளை சந்திச்சு. கும்பராசியில் இருக்கவங்க பார்ட்னர்ஷிப் தொழில பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல நிறைய சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. திரைத்துறை, மீடியா, டிவி, பத்திரிகை போன்ற பல நூற்றுக்கணக்கான நபர்களுக்கு உங்க முகத்தை காட்டக்கூடிய தொழில்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி துறைகளை தொழில் பண்ணீங்கன்னா அவங்களுக்கும் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் லைஃப்ல வந்து இந்த ரெண்டு வருஷம் சனி பெயர்ச்சி, அதாவது கடந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு இப்ப ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இந்த ரெண்டு வருடமும் இப்படிதான் இருக்கு. சரி, இப்போ இந்த இரண்டு வருட காலமும் இது மாதிரி பல விதமான அதே மாதிரி ஒன்னாம் வீட்டுல இருந்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை சனி பார்த்தாரு. ஸோ தொழில பிரச்சனை, சொந்த தொழிலா இருந்தாலும் சரி, வேலைக்கு போயிட்டு இருந்தவங்களுக்கும் வேலை மாற்றம், வேலை சரியில்லாம போறது, பாஸ் கூட பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள். படிச்சு முடிச்சவங்களுக்கு வேலை எதிர்பார்த்த மாதிரி கிடைக்காம, கிடைச்சது சரியான சம்பளம், சரியான ஒரு ஜாப் செக்யூரிட்டி, இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாம இருந்த ஒரு சூழ்நிலை. தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் வந்துட்டு குறையிறது. உடம்புல சின்ன நோய் வந்தாலும் பெரிய பாதிப்பு ஏற்படுறது, அடிக்கடி சின்ன சின்ன நோய் தொல்லைகள், இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ இந்த நூறு நாட்கள் நான் சொன்னேன்ல, இந்த எந்தெந்த விஷயம் இப்போ நான் சொன்னனோ அதுல எல்லாத்துலயுமே திடீர் திடீர்னு உங்களுக்கு மாற்றம் பார்ப்பீங்க. எல்லாத்துலயுமே ஒரு சேஞ்ச் தெரியும். புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையா திடீர்னு ஒரு ஒரு சுமூகமான ஒரு இது ஏற்படும். பார்ட்னர்ஷிப் தொல்லையா, சரி ஓகே பார்ட்னர்ஷிப்ல இருக்க விரும்பலையா, நீ உங்க பங்கு வாங்கிட்டு போங்க, இது வரைக்கும் பங்கு கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க, உங்க பங்கு வாங்கிட்டு நீங்க வெளில போங்கன்னு சொல்ற அளவுக்கு வந்துருவாங்க. இது மாதிரி பலவிதமான திடீர் பலன்கள், கொஞ்சம் பாசிட்டிவான பலன்கள் ஏற்படும். இது வரைக்கும் நெகட்டிவா நடந்துட்டு இருந்தது இல்லையா, அதுல எல்லாம் ஒரு சின்ன பாசிட்டிவ் மாற்றங்கள் ஏற்படும். டக்குன்னு ஒரு இது உங்களுக்கு தெரிய வரும். குடும்ப உறவுகள்ல நல்ல முன்னேற்றம் ரொம்ப முக்கியமா தெரியும். அவமானங்கள், ஒரு பிரச்சனை, ஒரு கோர்ட் கேஸ், ஒரு வம்பு வழக்கு, ஒரு சண்டை சச்சரவு, இந்த மாதிரி இருந்தது இல்லையா, அதுக்கு இப்போ ஒரு முடிவு கிடைக்கும். ஒண்ணு அது அதுல இருந்து உங்களை சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி சொல்லி வெளில விட்டுருவாங்க. இல்ல சரி ஓகே பிரச்சனை முடிஞ்சு, இதுக்கு மேல இதை பத்தி இது பண்ணிக்க வேண்டாம், நீங்க வேற ஏதாவது பாத்துக்குங்க அப்படின்ற மாதிரி ஒரு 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 காமனான ஒரு எல்லாருக்கும் ஒத்து போகக்கூடிய ஒரு முடிவுக்கு வருவாங்க. அதே போல பணம் பணம் கொடுக்கல் வாங்கல இருந்த பல பிரச்சனைகள் இப்ப முடிஞ்சிடும். முடிவுக்கு வந்து பணம் வந்து கைக்கு வந்துட்டு உங்களுக்கு வரவேண்டிய பணம் ஒரு சிறு சிறு பங்காவது கைக்கு வந்துடும். வரவேண்டிய பணம், நான் உங்ககிட்ட இருந்து பணம் வாங்கி அந்த பணம் உங்க கைக்கு வராமல் இருந்தால் அந்த பணத்தை சொல்றேன் நான். இது மாதிரி இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. இந்த நூறு நாள் பயிற்சின்றது பாத்தீங்கன்னா ஜென்ம சனியில் இருந்தவங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப்ங்க, ஒரு பெரிய ரிலீஃப். ஜென்ம சனி தாக்கத்திலிருந்து மூச்சு முட்டிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப அப்படியே அப்பா அப்படியே மூச்சு விடுற அளவுக்கு ஒரு ரிலீஃப். அது எந்த பிரச்சனையா இருந்தா வேணா இருக்கலாம், அவங்க அவங்க ஜாதகத்தை பொறுத்து பிரச்சனைகள் மாறுபடலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுல ஒரு பெரிய ரிலீஃபை இப்ப இந்த நூறு நாள் கொடுத்துரும். இந்த ஜனவரில இருந்து மார்ச் முப்பது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி காலம், இடைப்பட்ட காலம் இது கொடுத்துரும். ஏன்னா இப்ப நம்ம சொல்றது பொதுவான கும்பராசி லக்னத்துக்கான பலன். கும்பராசிக்காரங்க ஆறு வயசுல இருந்து எழுபது எழுபது எண்பது வயசு கூட இருக்கலாம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி பிரச்சனை இருக்குமான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா பொதுவான பலன் இது, கரெக்டுங்களா? அப்ப இந்த இதுல வந்துட்டு என்ன மாதிரி பிரச்சனைன்றது அவங்கவங்க ஜாதகத்தை வச்சுதானே தெரியும், சரிங்களா? அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதகம் மாறு மாறுது இல்லைங்களா? அப்ப அந்த ஜாதகத்தை பொறுத்து தான் நம்ம அக்யூரேட்டான பலன்களை சொல்ல முடியும். இது வந்து ஒரு ஒரு ஆய்வு பதிவு, கண்டிப்பா இது உங்களுக்கு ஒத்து போகும், சரிங்களா? இன்னும் துல்லியமா ஒத்து போகணும்னா உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்து அதுல வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும்னா கீழே ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ நான் நிறைய சொல்லியிருந்தேன் இந்த விஷயங்கள் எல்லாம் மாற்றங்கள் தெரியும்னு. அதுலலாம் உங்களுக்கு மாற்றம் உண்மையிலே தெரியுது, தெரிய ஆரம்பிக்குதுன்னா கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இதை பார்க்குற மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் கிடைக்கும். அது அவங்களுக்கு ஒரு நல்ல வைப்ஸ் கிடைக்கும். ஓகே பரவாயில்ல, பாசிட்டிவாக இருக்குது, நமக்கு ஒத்து போகுது, அவங்களுக்கும் ஒத்து போகுது, நம்ம பலன்கள் சரியாக தான் இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீலாவது கிடைக்கும், சரிங்களா? சரி, வேற ஏதாவது தகவல்கள் தேவைப்பட்டாலும் இந்த பதிவு சம்பந்தப்பட்டு கீழே எழுதுங்க. தனிப்பட்ட ஜாதக பலன்கள் கேள்விகளை இந்த கமெண்ட்ஸ்ல நான் சொல்ல முடியாது, அதுக்கு நீங்க தனியாக கான்டாக்ட் பண்ணுங்க. நம்பர் கொடுத்துருக்கேன், இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீன்ல கூட தெரியும். சரி, இந்த பதிவை உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.